திருவள்ளூர் கிழக்கு மாவட்ட திமுக பொன்னேரி நகர வார்டு இளைஞரணி அமைப்பாளர்கள் துணை அமைப்பாளர்கள் நேர்காணல் நடைபெற்றது. திருவள்ளூர் கிழக்கு மாவட்ட திமுக பொன்னேரி நகர வார்டு இளைஞரணி அமைப்பாளர்கள் துணை அமைப்பாளர்கள் நேர்காணல் நடைபெற்றது. திருவள்ளூர் கிழக்கு மாவட்ட பொறுப்பாளர் வல்லூர் எம் எஸ் கே ரமேஷ்ராஜ் ஆலோசனையின் பேரில் பொன்னேரி நகர இளைஞரணி அமைப்பாளர் மா.தீபன் ஏற்பாட்டில் நடைபெற்ற இந்த நிகழ்வில் மாநில இளைஞரணி துணை செயலாளர் ராஜா, மாவட்ட இளைஞரணி அமைப்பாளர் லோகேஷ் ஆகியோர் கலந்து கொண்டு நேர்காணல் நடத்தினர். என் வாக்குச்சாவடி வெற்றி வாக்குச்சாவடி தொடர்பாக கட்சி நிர்வாகிகளுடன் ஆலோசனை கூட்டமும் நடைபெற்றது. உடன் நகர செயலாளர் ரவிக்குமார், நகர்மன்ற தலைவர் டாக்டர் பரிமளம் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
நம்மெல்லாம் எதிர்பார்த்து கொண்டிருந்த மரியாதைக்குரிய அண்ணன் மாநில துணை செயலாளர் அண்ணன் டி பி ராஜன் உங்களிடத்தில் ஒரு சில நிமிடங்கள் உரையாற்றுவார். அவர் நம்மளுக்கோசம் வந்திருக்கிறார் அங்கிருந்து. கொஞ்சம் அவர் பேசுறதை மட்டும் கொஞ்சம் கேளுங்க.
கிழக்கு மாவட்ட திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு உட்பட்ட பொன்னேரி நகர வார்டுகளுக்கு உட்பட்ட இளைஞரணி அமைப்பாளர் துணை அமைப்பாளர் கூட்டத்திற்கு தலைமையேற்று இந்த நிகழ்ச்சியை நடத்தி கொண்டிருக்கும் இந்த நகர கழக செயலாளர் அண்ணன் ரவிக்குமார் அவர்களே, இந்த நிகழ்ச்சியில் என்னுடன் கலந்து கொண்டு இந்த மாவட்ட இளைஞர்களை மிக நேர்த்தியாக சீரோடும் சிறப்போடும் வழிநடத்தி கொண்டிருக்கும் இந்த மாவட்ட இளைஞர்களின் அமைப்பாளர் அருமை சகோதரர் கே வி லோகேஷ் அவர்களே, இந்த நிகழ்ச்சியை ஒருங்கிணைத்து இந்த நடத்தி கொண்டிருக்கும் பொன்னேரி நகர்கழக இளைஞரணியின் அமைப்பாளர் தம்பி தீபன் அவர்களே, மற்றும் இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டிருக்கின்ற தென் மாவட்டத்தில் என்னுடைய பகுதியை சார்ந்த தென்காசி தெற்கு மாவட்ட அமைப்பாளர் அருமை தம்பி டி ஆர் கிருஷ்ணராஜ் அவர்களே, அவருடன் வந்திருக்கும் நிர்வாகிகளே, மற்றும் இந்த நிகழ்ச்சியிலே எங்களுடன் கலந்து கொண்டிருக்கின்ற திருவள்ளூர் மத்திய மாவட்ட இளைஞரணி அமைப்பாளர் தம்பி சுரேஷ்குமார் அவர்களே, துணை நான் இப்ப சொன்னேன், இருந்தாலும் சொல்லுங்க, யாராவது ஏதாவது ஒரு தம்பி சும்மா எந்திரிச்சு சொல்லுங்க யாராவது.
என்ன அப்படின்றத நம்ம காட்டணும் அப்படின்றதுக்காகவும், இளைஞர் வந்துட்டாங்கன்னா அந்த இடத்துல நிச்ச நிச்சயமாக வெற்றி கிடைக்கும். அதனால் நம்ம எல்லாத்தையுமே நம்ம கட்சியில சேர்ந்து ஒரு வெற்றி நம்ம நம்ம மூலியமா எடுத்து கொடுக்கணுன்றதுக்காக நம்ம எல்லாமே வந்திருக்கோம்.
வார்டு துணை அமைப்பாளர் பொறுப்பேற்க இருக்கீங்க. சரி தம்பி சதீஷ்க்கு வாழ்த்துக்கள். ஒரு கூட்டம் நடைபெற போது ஒரு கூட்டத்திற்கு நீங்கள் அழைக்கப்பட்டீர்களேயானால் அந்த கூட்டம் எதற்காக கூட்டப்பட்டிருக்கின்றோ பட்டிருக்கிறது, யார் நம்ம கூப்பிட்டு கூட்டியிருக்காங்க, நம்ம அழைத்திருக்கிறார்கள் என்று நீங்க பார்க்க வேண்டும். இந்த கூட்டத்தின் நோக்கத்தை தெரிந்து கொண்டு அதை கீழே உங்களுடைய களத்திலே உங்களுடைய பகுதியில் கொண்டு போய் அந்த கருத்துக்களை வெளிப்படுத்த வேண்டிய காலம், அந்த காலத்தின் கட்டாயம் இங்கு நமக்கெல்லாம் இருக்கிறது. ஏன்னா நம்ம வெறுமன ஒரு கூட்டத்துல வெறும் ஒரு நடிகருக்காக கூடி கலையிற ஒரு தற்கூரி கூட்டம் கிடையாது. மக்களுக்கான அன்றாட நலத்திட்டங்களை தீட்டி அனைவருக்குமான ஆட்சியாக மிகச்சிறந்த திட்டங்களை கொடுத்து தமிழ்நாட்டை கல்வியில், பொருளாதாரத்தில், சுகாதாரத்தில், தொழிலில் இப்படி பல்வேறு துறைகளிலும் முன்னோடியாக தமிழ்நாட்டை வழிநடத்தி கொண்டிருக்கின்ற நம்ம மாண்புமிகு தமிழ்நாடு அரசின் முதலமைச்சர் நம்முடைய கழக தலைவர் அவர்களின் கீழே செயல்பட்டு கொண்டிருக்கும். இந்தியாவிலேயே பாசிசத்தை பத்தி, சனாதனத்தை பத்தி பேசி நீங்க பேசுனது தப்புன்னு வடநாட்டுல இருந்து எவ்வளவோ குரல் வந்து உருவ பொம்மையெல்லாம் எரித்தாலும் நான் சொன்ன சொல்ல என்னைக்கு பின்வாங்க மாட்டேன், நான் உண்மையை தான் பேசியிருக்கேன், முடிஞ்சதை நீங்க பாருங்கடா அப்படின்னு சொல்லும் தெம்பும் திராணியும் உள்ள ஒரு இளைஞரின் கீழே அந்த இளைஞர் யாரும் இல்ல, நம்முடைய திராவிட முன்னேற்ற கழகத்தின் இளைஞரணி செயலாளர் நம்ம மாண்புமிகு தமிழ்நாடு அரசின் துணை முதலமைச்சர் அண்ணன் உதயநிதிக்கு நீங்கள் எல்லோரும் இப்ப அழைத்து வரப்பட்டிருக்கிறீர்கள். நீங்கள் எல்லோரும் இன்னும் கூடிய விரைவில் இளைஞரணியில ஒரு இந்த பொன்னேரி நகருக்குட்பட்ட வார்டுகள்ல அமைப்பாளராக, துணை அமைப்பாளர்களாக பொறுப்பேற்க போகிறீர்கள். அதற்கு முதற்கண் என்னுடைய நன்றியையும் வாழ்த்துக்களையும் உங்களுக்கெல்லாம் நான் தெரிவித்துக் கொள்கிறேன். வெறும் கூடிக்கலையும் தற்குறி கூட்டம் கிடையாது. ஏன் கூடுறோம், எதுக்கு கூடுறோம் அப்படின்னு வெறும் பிரபலத்தை மட்டும் வைத்து அவருக்கு முன்னாடி போய் ஒரு செல்ஃபி எடுத்து அதை வெளியே போட்டு யாருக்கும் பிரயோஜனம் இல்லாத ஒரு வாழ்க்கையை வாழ இருக்கின்ற வாழ்க்கையை வாழ்ந்து கொடுக்கின்ற அந்த தற்குறி கூட்டம் நம்ம கிடையாது. கொள்கையில நெஞ்சில ஏந்தி தினம் தினம் மக்களுக்காக உழைத்துக் கொண்டிருக்கும், இருபத்தி நாலு மணி நேரமும் அன்றாடம் உழைத்துக் கொண்டிருக்கும் தலைவருக்கு கீழே, இளந்தலைவருக்கு கீழே செயல்பட போகின்ற ஒரு இளைஞரணி தம்பிமார்களாக கொள்கை கூட்டத்தோடு திராவிட கூட்டமாக நாமெல்லாம் இங்க இருக்கோம். அதோடைய வெயிட்டேஜ் என்ன அப்படின்னு தெரிஞ்சுக்குங்க. ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் சொல்லிக் கொள்கிறேன். உங்களுடைய பகுதிகளில் நீங்கள் எல்லோரும் நம்முடைய திராவிட முன்னேற்ற கழகத்தின் ஆட்சியின் நலத்திட்டங்களையும் இங்க நம்முடைய இளந்தலைவர் அவர்கள் உழைப்பையும் அன்றாடம் கொண்டு போய் நீங்க சேர்க்கணும், சரியா? ஒரு சில பேர் வந்து எங்க கட்சியில தான் இளைஞர்கள் இருக்கு, இங்க யாருமே இல்லைன்னு சொல்றாங்க. அது உண்மையா? உண்மையா? அப்ப நீங்கெல்லாம் யாரு? இளைஞர் தானே. எதுவுமே செய்யாம எதுவுமே தெரியாம கொள்கைனா என்னன்னு இல்லாம கொள்கைனா என்னன்னு தெரியாத கூட்டம் ஒன்று இருக்கு. இதை எல்லாத்தையும் நமக்கு சொந்தமாக இருக்கின்ற, மக்களுக்காக நலத்திட்டங்களை செய்து கொண்டிருக்கின்ற, மக்களுக்கான நல்லாட்சி புரிந்து கொண்டிருக்கின்ற இந்த இயக்கத்தில் உள்ள தீரமிக்க இளைஞர்களாக நம்ம எல்லாம் இருக்கோம் இல்லையா? இப்படி இருக்கின்ற இளைஞர்கள் நாமும் அதற்கேற்றபடி உங்கள் சமூக வலைதளத்தில் மட்டுமல்ல நம்முடைய களத்திலும் நீங்கள் எல்லாம் தொடர்ந்து பணியாற்ற வேண்டும் என்று இந்த நேரத்தில் கேட்டுக்கொண்டு ஒன்றே ஒன்று மட்டும் சொல்லிக் கொள்கிறேன். நீங்கள் அனைவரும் நம்முடைய இளந்தலைவர் இளைஞரணி செயலாளர் அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் அவர்களின் நேரடி பிரதிநிதியாக உங்களுடைய பகுதிகளில் நீங்கள் இருக்கிறீர்கள். அவருடைய பிரதிநிதி தான் நீங்க. அவர் தான் இளைஞரணிக்கு செயலாளர், நான் துணை செயலாளர், இந்த மாவட்ட அமைப்பாளர் இங்க இருக்கின்றவர், உங்க நகர அமைப்பாளர் தீபன் போன்றவங்க இருக்கீங்க துணை அமைப்பாளர்லாம்.
இவர்கள் நீங்கள் எல்லோரும் இங்கு இருக்கின்ற எதிரே இருக்கின்ற நீங்கள் எல்லோரும் அண்ணன் அவர்களின் நேரடி பிரதிநிதியாக களத்தில் பணியாற்றுவதற்கான, மக்களுக்கான நல்லதை செய்வதற்காக நம்முடைய களத்தில் நீங்கள் தான் நியமிக்கப்பட இருக்கிறீர்கள். அதை மட்டும் உங்கள் நெஞ்சில் நிலைநிறுத்திக் கொண்டு தொடர்ந்து கழக பணியாற்றுங்கள், இளைஞரணிக்கு பணி செய்யுங்கள் என்று வேண்டி விரும்பி கேட்டுக்கொண்டு வாய்ப்பளித்த உங்கள் அனைவருக்கும் மீண்டும் என்னுடைய நன்றியை யாரும் எந்திரிக்க வேணாம், உட்காருங்க. கூப்பிட கூப்பிட வந்தா போதும்.
துணை அமைப்பாளர் யாராதியா இங்க வார்டுக்கு வந்து துணை அமைப்பாளரப்பா, நகரத்துக்கு தான் துணை அமைப்பாளர், அங்கீகரிக்கப்பட்ட துணை அமைப்பாளர் யாரா? அப்படி நடத்தி நம்ம பண்ணக்கூடாது. தொடர்ந்து நம்ம நீங்க பாத்துங்க, அக்கா சார் பண்றீங்க.